ராமநாமம் சொல்லுவோரை ராகு கேது என் செய்வா, சேமத்தோடு சௌக்கியங்கள் சேர அவர் வழி செய்வா. கிருஷ்ண நாமம் சொல்லுவோரை குருவும் சனியும் என் செய்வா, விருத்தியோடு வளங்கள் அருள விருப்பமன்றோ அவர் கொள்வார். நேசத்தோடு நாமம் சொன்னார் நேசபோதன் என் செய்வார், ஆசியோடு அந்தஸ்தையும் அடையவன்றோ வகை செய்வார். அள்ளி அவனை நெஞ்சில் வைத்த வெள்ளி செய்வாய் என் செய்வார், தள்ளி வைத்து நம் துயரும் தடையுமன்றோ விளக்கிடுவார். மாயவனின் மலரடியை மருந்தாக பற்றிவிட்டார், ஞாயிறோடு திங்களும் தான் நியாயமான நலம் செய்வார். ஆக மொத்தம் அச்சுதனை அல்லும் பகலும் துணை கொண்டார், சோகம் மற்றும் சோதனைகள் சூழ்ந்து நம்மை வருந்துமோ. நவக்கிரகங்களும் சுழல்வதனால் நிம்மதி நாம் இழக்கணுமோ. நாதன் கருத்து ஆழி சுழல் நாம் நன்றி இருக்கணுமோ. தலை நிமிர்த்தி சொல்லிடுவோம் உந்தன் துணை உண்டென்று. அலை என்ன மலை என்ன அவனருளோ நமக்குண்டு. அலை என்ன மலை என்ன அவனருளோ நமக்குண்டு.